எப்படி படிக்கிறது, எப்போ படிக்கிறது நீங்கள் கேட்டதுனால சொல்லிடுறேன். நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன் குயிக்காக. நான் மேக்ஸிமம் எடுத்த ரேங்கே வந்து 7th rank தான் மேக்ஸிமம் நான் எடுத்தது, ஒன்றாவதுலையோ ரெண்டாவதுலையோ. அப்புறம் ஒரு தேர்ட்லேருந்து நான் வந்துட்டு வச்சுங்களா ஃபர்ஸ்ட் ரேங்க்கு. நான் எப்படி படிப்பேன்னு சொல்கிறேன். எப்படின்னா நம்மளுக்கு வந்து கோடை விடுமுறை விடுவாங்கல்ல, அப்பயே வந்து முன்னாடி வருஷத்து புக்கை வாங்கி வச்சு நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். இன்னொன்று என்னன்னா படிக்கிறப்ப எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் படிக்கிறப்ப போய் தனியாக மேலே எங்கள் வீட்டில் அந்த நம்ம ஊர்லாம் வந்து படிக்கட்டு இருந்தால் வந்து அந்த படிக்கட்டு பக்கத்தில் ஒரு ரூம் கட்டுவாங்க. அது மாதிரி ஒரு ரூம் எங்களுக்கு எங்கள் அப்பா கட்டி வச்சிருந்தாரு. அந்த ரூம்ல போய் நான் தனியாக தான் உட்காந்து படிப்பேன். எனக்கு படிக்கிறப்ப எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி தான் நான் படிப்பேன். அதே மாதிரி மழை வந்து பெஞ்சுதுன்னா எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சுதுன்னா, ஏன்னா வந்து அப்போல்லாம் ஊர்ல வந்து கிராமத்துல கரண்ட் ஆஃப் ஆயிடும், ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த மண்ணெண்ணெய் விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, மண்ணெண்ணெய் ஊத்தி அதுல ஏத்துவாங்க விளக்கு.
தெரியும்.
அந்த விளக்கு வச்சுதான் நான் படிப்பேன். அப்போ வந்து எந்த வெளிச்சமுமே இருக்காது, அந்த மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சம் மட்டும் தான் எனக்கு தெரியும். அந்த லைட்டோட வெளிச்சத்துல படிப்பேன். ரொம்ப எனக்கு சீக்கிரமா மனப்பாடம் ஆகும். மனப்பாடம் எனக்கு தூக்கம் வராது.
தூக்கம் வராதா?
நான் எனக்கு எல்லாரும் அமைதியா இருந்தாங்கன்னா படிக்கிறது பிடிக்கும். அதே மாதிரி நான் வெளியில போனேன்னா ரொம்ப கிரீனரியா இருந்ததுன்னா எனக்கு படிக்க பிடிக்கும். அதான் இந்த மாடுலாம் ஓட்டின்னு போய் மேய்ப்புன்னு சொல்லுவோம்ல, மழை பெஞ்சு பில்லுலாம் இருக்கும், மாடு மேய்ஞ்சு கிடக்கும், நான் மட்டும் படிச்சுன்னு இருப்போம். இன்ட்ரெஸ்டா இருக்கும் எனக்கு படிக்கிறதுக்கு கிரீனரியா இருந்தா. இது ஒண்ணு. எப்ப ஆமா, மாடு மாட்டு அது மேய்ஞ்சுன்னு இருக்கும்.
மாடு மாடு ஒரு பக்கம் மேயும்.
நான் பண்ண சீரியஸா படிக்கிறப்ப அது பார்த்தா பயிர் மேய்ஞ்சுன்னு இருக்கும். அது ஓகே, மாடு மேய்ஞ்சுன்னு இருக்குல்ல, பயிர் மேயும். அப்புறம் ஓடி போய் துரத்துவோம், அப்புறம் அது ஓடியாரும், அப்புறம் படிப்போம். இது மாதிரி படிச்சுன்னு இருப்பேன். எந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கோ அதை வந்து எப்பவுமே காலையில இருந்து படிப்பேன் நான். அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட் ஈஸியா இருக்கோ அதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி படிப்பேன். அதே மாதிரி ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு சாயந்தரம் போய் தினமும் விளையாட போயிடுவேன். 4:30க்கு வருவோம், ஏதாவது ஸ்நாக்ஸ் மிச்சர் அது மாதிரி இருக்கும் கடையில சாப்பிட்டுட்டு போய் ஒரு 1 ஹவர் விளையாட்டு வந்து 6:30க்கு ஆரம்பிப்பேன். 6:30 இல்லை 7:30க்கு ஒரு 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் நைட்டு படிப்பேன். இப்போ 10th 12thலாம் வந்தப்ப நைட்டு 12 11 மணி வரைக்கும் படிப்பேன். அது வேற.
ஆக மொத்தத்துல படிச்சுனே இருப்பீங்க.
ஆக மொத்தத்தில் படிச்சுனே தான் இருப்பேன். இது சொன்ன வரைக்கும் ஃபுல்லாக படிப்பு தான். காலையில இருந்து படிப்பேன். அப்போல்லாம் வந்து இப்போதான் வந்து மொபைல்லேயே நம்ம கிளாக் வைக்கிறோம், அலாரெல்லாம் வைக்கிறோம்ல. அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா கிளாக் அலாரம்லாம் கிடையாது. எங்க வீட்டில் ஒரே ஒரு கடிகாரம் தான் இருக்கு, இன்ன வரைக்கும் அந்த கடிகாரம் தான் இருக்கு. எங்க அப்பா போய் அதில் 4 மணி டைம் ஆகுதான்னு பார்த்துட்டு ஏந்து வந்து எங்களை எழுப்புவார். டெய்லி ஆனால் கரெக்டாக 4 மணிக்கு எழுப்பிடுவார். அது எப்படின்னே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து காஃபி டீ எல்லாம் போட்டு வந்து மேலே வந்து கொடுப்பாரு. ஒரு ஒரு நாள் நாங்கள் என்ன பண்ணுவோம், குடிச்சிட்டு படிச்சுன்னு இருப்போம். தூக்கம் வந்துடும் ஒரு ஒரு டைம். படுத்து தூங்கிடும். அவர் அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு திரும்ப வருவார். அப்போ தூங்கி இருந்தா வச்சுக்க, நான் இன்னும் ஒரு கப்பு போட்டு வரேன், நல்லா குடிச்சிட்டு தூங்குன்னுவாரு. ஓகேவா? இது மாதிரி தான் கிண்டலாக என்ன சொல்லிட்டு போவார். இப்போ இங்கிலீஷோ இல்லை தமிழோ நான் மனப்பாடம் பண்றேன்னா எனக்கு வந்து அந்த செவுத்துல அப்படியே அந்த லைன் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நன்றி மறப்பது நன்று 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 அல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு இருக்குல்ல. இப்போ பார்த்தோன்னா அந்த பஸ் எல்லாம் டிஜிட்டல் போர்டில் ஓடும் தெரியுமா, மாயவரம் கும்பகோணம் ஓடிக்கிட்டே இருக்குமே. அதே மாதிரி எனக்கு படிச்சது அப்படியே செவுத்துல வரும் எனக்கு லைன் லைனா. நான் இப்படி பார்த்தோன்னா எனக்கு அப்படியே டிஸ்பிளே ஆகும்.
என்றா இது
உண்மையா இது இன்னைக்கு தான் சொல்றேன் நான். 37 வயசு ஆகுது எனக்கு. இன்னைக்கு சொல்றேன் நான். அப்படி இப்ப கூட நான் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சேன்னா எனக்கு அப்படியே போகும். நன்றி மறப்பது நன்று நன்று அல்லது அன்றே மறப்பு நன்றி, அது மாதிரி அடுத்தது போயினே இருக்கும். திருக்குறளே நான் தலைகீழா சொல்லி போவேன் நான். இது கூட பிரச்சனை இல்ல, இங்கிலீஷ்ல போயம் வரும்ல, போயமை தலைகீழ சொல்லின்னு போவேன் நான்.
என் பசங்க, என் கூட படிச்ச பசங்க சொல்லுவாங்க, first rank, second rank, third எடுக்கிறவங்கலாம். இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் நான். கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பேன். நான் மக்கப் பண்ணுவேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இவ்வளோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு என் கூட இருக்கீங்க நீங்க.
அதுதான் வந்து கஷ்டமா இருக்குது. இதுக்கு வேற ஆப்ஷன், வேற வழியா இல்லையா? இதுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயான்ற மாதிரி இருக்குது. படிச்சது ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க்ன்றதுக்கு எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்ப நிறைய பசங்க வந்து கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டாங்க. அவங்க நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, ஃபோன் இருக்கு, டிவி இருக்கு.
நம்ம பையனே
எங்க எல்லாம் டிவி ஃபோன் எதுவுமே கிடையாது. கீழே வந்து எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசின்னு இருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த நாலு பேர் சேர்ந்து ஒரு ஜமாச்சி கூடின்னு பேசின்னு இருப்பாங்க. அக்கா இவங்க வீட்டுல இப்படி பண்ணிட்டாங்க, அக்கா இவங்க வீட்டுல இப்படி பண்ணிட்டாங்களா அக்கா, உனக்கு தெரியுமா அக்கா? அது எந்த எனக்கு மேலே கேட்டுன்னா வச்சுக்கா, மேல இருந்து கத்துவேன் நான் கீழே. எனக்கு நீங்க பேசத்தான் கேக்குது, என்னால படிக்க முடியல. அப்புறம் கம்முன்னு அமைதியா விட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருப்பாங்க. இதுக்குன்னே பேச மாட்டாங்க எங்க அப்பா அம்மா அதிகமா சவுண்டா. எனக்கு இது மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் ஆனா நான் படிக்க மாட்டேன். அதே மாதிரி வீட்டுல சண்டை போட்டா படிக்க மாட்டேன் நான். இப்பெல்லாம் நிறைய பேர் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா பசங்க எதிர சண்டை போடாதீங்க. நான் போய் ஸ்கூல்லயும் சொல்லியிருக்கேன், நேற்று எங்க வீட்டுல சண்டை நடந்தது, அதனால நான் படிக்கல அப்படின்னு. அப்பயும் விட்டுருவாங்க சாருங்க. ஆனா இது மாதிரி ஒத்துப்பாங்க, சரி ஓகே அடுத்த முறை எழுதணும், ஒழுங்கா எழுதணும். நான் எதுக்கு சொல்றேன்னா, பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து கொடுக்கணும். கம்ஃபர்டபுள் ஜோன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க உட்காந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி மற்ற இதை பத்தி எதுவுமே திங்க் பண்ணாம படிக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தோன்னா அவங்க சூப்பரா படிப்பாங்க. அதே மாதிரி தினமும் காலையில எழுப்பி விடுங்க, தினமும் விளையாட சொல்லுங்க. விளையாடினாலுமே வந்து உடம்பு ரொம்ப உற்சாகமா இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். ஒரு மணி நேரத்துல படிக்கிறது 5 நிமிஷத்துல படிச்சிடலாம்.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே மக்களே, இப்போ நான் எப்படி படிக்கிறது, எந்த நேரத்தில் படிக்கிறது, எப்படிலாம் படிச்சா எடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நான் ஆனால் படிச்சு முடிச்சுட்டு வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணது என்னன்னா, நாம ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறன்றது முக்கியம் கிடையாது, நம்ம கல்யாணம் ஆனவங்க என்ன ரேங்க் எடுக்கிறாங்கன்றது தான் முக்கியம். நம்ம 100 100 எடுத்தாலும் அவங்க ஜீரோ எடுத்திருந்தாலும் நாமளும் ஜீரோ தான். நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பேசணும் வச்சுக்க, நான் உனக்கு மட்டும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாதா அப்படின்னா எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சிச்சு, அது தெரிஞ்சா நீ பெரிய ஆளான்னு கேட்பாங்க.
இது வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு வந்தீங்க.
நல்லா தான் இப்பயும் பேசினுங்கிறேன். இது எல்லா வீட்லையும் நடக்குதா இல்லை என் வீட்டில் மட்டும் நடக்குதான்னு இப்போ எனக்கு டவுட் வருது. ஓகேங்களா? இதே மாதிரி எத்தனை பேர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்க? ஃபீல் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே.
ஓகே மக்கள்.
Okay, thank you.